ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்களோட ஒரு மார்னிங் ரொட்டீன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சண்டேவே வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு சண்டே அன்றைக்கி நான் வந்து வ்ளாக் எடுக்கலான்ட்டு ஆரம்பித்தேன். இப்போ திருப்பி வந்து இடையில ஒரு ஃபைவ் டேஸ் வந்து கேப் ஆகிட்டு ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ப்ராப்ளம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. திருப்பி ஃபோன் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஓட்டலாம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு நினச்சி பார்த்து பார்த்து பொறுமையாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சுத்தமாக சார்ஜ் நிற்கிறது இல்லை. அதே மாதிரி ரொம்ப ஹீட் ஆகுது. ஹீட் ஆகிட்டுனாவே வந்து அப்ளிகேஷன் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அதனால என்னால் வீடியோ எதுவுமே எடுத்த எடுத்த வீடியோ கூட வந்து அப்லோட் பண்ண முடியலன்னு சிலதெல்லாம் வந்து டெலீட் ஆகிட்டு, அதனால சரி ஓகே என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் டேஸ் வந்து ஓடிடுச்சு. சண்டே வந்து நாங்கள் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் காலையில் எழுந்து எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். கோவிலில் வந்து மகா கும்பாபிஷேகம். நம்ம வண்டி வாங்கியிருந்தப்ப நான் கூட நாங்கள் கோயிலுக்கு பூஜை போகிறதுக்கு போயிருந்தப்ப சொல்லியிருந்தோம்ல, எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்திருந்தது. சரி ஓகே நம்மளும் போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பி போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வரல, ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போது போயிட்டு வந்தால் டயர்ட் ஆகிடும், வண்டியில் லாங் ட்ரைவ்லாம் வேண்டாம் அந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரி நான் வரல அப்படின்னு ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன். பாப்பா இந்த லீவில் எங்கேயுமே நம்ம போகலாமா, எங்கேயாவது போயிட்டு வருவோமான்னு ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அவளோட ஆசைக்காக போகலான்ட்டு சடனாக பிளான் பண்ணி காலையில் அவங்க மட்டும் கிளம்புறதுக்காக தான் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு எழுந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வரீங்களா அப்படின்னு கேட்டோன்னே பாப்பாவும் கரெக்டாக அவங்க எழுந்திரிக்கிற நேரத்துக்கு முழிச்சிக்கிட்டு நம்ம போகலாமான்னு ரிக்வஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட தான் கிளம்பி போயிட்டோம். போயிட்டு பார்த்தா கோயிலுக்கு நாங்கள் நுழைஞ்சப்பயாவது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. உள்ளே போய் சாமி கும்பிட முடிஞ்சது. கொஞ்சம் தூரத்தில் நின்று தான் நம்ம வந்து சாமியே பார்க்க முடிஞ்சேன். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு கூட்டம் தூரத்துலேருந்து தான் பார்க்குற அளவுக்கு இருந்தது. கும்பாபிஷேகம் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலேனா அதுக்குள்ளே வந்து கோவிலே நிரம்பி வழிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல கூட நிற்க முடியல, அவ்வளோ நெருக்கடி. எங்களால் முடியாதுன்ற மாதிரி நானும் பாப்பாவும் வெளியில் ஓடி வந்து ஒரு மூலையில் நின்றுக்கிட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும் உள்ளே பக்கத்தில் நின்று எப்படியோ பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து டிமார்ட்டுக்கு வந்தால் டிமார்ட்டில் அதை விட பெரிய கூட்டம். சரி போகிற போக்கில் அப்படி போகிற வழியில் தானே இருக்குது, நம்ம ஏதாவது கொஞ்சம் கிராசரி வேணால் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனோம். அங்கே போய் பார்த்தா ஸ்கூல் ரீஓப்பன் டைம்ன்றதுனால உள்ளே வந்து எக்கச்சக்கமான கூட்டம். கிராசரி செக்ஷன் மட்டும் இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தா பேக்ஸ், ஸ்டேஷ்னரி பாக்ஸ், பென்சில் அது எல்லாத்தையும் அப்படியே ஒரு ட்ராலியில் வச்சு எடுத்து எடுத்துகிட்டு வந்து அடுக்கி போட்டுகிட்டே இருக்காங்க. பேக்லாம் அப்படியே எடுத்து அள்ளி அள்ளி போடுறாங்க அந்த ட்ரேக்குள்ளே. அப்படியே சுற்றி நின்று அப்படியே பேக்கை பொறுக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ பேர். எனக்கு பேகு இவ்வளோ சீப்பாக கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா three ninety nine four ninety நைனுக்குலாம் நல்லா பேக் குவாலிட்டியும் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே நான் என்ன நினப்பேன்னா, இந்த மாதிரி ஸ்கூல் ரீஓப்பன்லாம் ஆகுதுன்னா அந்த கடைசி நிமிஷத்தில் போய் ஷாப்பிங்க்கெலாம் போனோன்னா எல்லாமே ப்ராடக்ட்ஸ்லாம் ஸ்டாக் அவுட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுல என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு வர மாதிரி ஆயிரும், ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா இவ்வளோ கலர் கலர் பேக்ஸ் வந்து அப்படியே அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட போட எடுத்துக்கலான்ற மாதிரி இருக்கிறத பார்க்குறப்ப நல்லா தானே இருக்குது இதுவும். நெக்ஸ்ட் இயர் வந்து நாமளும் இந்த மாதிரியே ஷாப்பிங் பண்ணிக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து சும்மா எல்லா செக்ஷனுக்கும் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வந்தோம். எதுவுமே வந்து வாங்கலை. சிலிண்டர் வந்து வைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சிலிண்டர் வச்சுருப்போம்ல, அதுக்கு வந்து ஒரு ட்ராலி வேணும் தேவைப்பட்டுச்சு. சரி அந்த ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கலான்ட்டு வாங்கினோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பென்னு ஒரு ரெண்டு இது எடுத்தோம். சொல்லியிருந்தாலும் இங்க் பென் வாங்கணும்னு. ஒரே பிராண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருந்துச்சு. அதில் ஒரு ரெண்டு இது எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒன்று வந்து நம்பி நம்ம இருக்க முடியாது, இன்னொன்று தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால ரெண்டாக வாங்கிக்கிட்டோம். கிராசரிலாம் வந்து ரொம்ப பெருசாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போன அளவுக்கு கூட வாங்கலை. கொஞ்சம் கொஞ்சம் வந்து சுத்தமாக இல்லை, வீட்டில் காலியாகிடுச்சு அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே எப்படி இருந்தாலும் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுது. இதெல்லாம் வீட்டில் இருந்துட்டு அன்றைக்கி வந்து பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. அந்த மாதிரி இருக்க மாதிரி கொஞ்சம் ரெண்டு எண்ணெய் பாக்கெட் எடுத்தேன். கொஞ்சம் உளுந்து, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு கேழ்வரகு மாவு வாங்கியிருந்தேன், வேர்க்கடலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எல்லாத்துலேயும் ஒரு கால் கிலோ தான் இருக்கும். அந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடணுன்ட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நல்லா full day rest. Next day வந்து காலையில் எழுந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்பவும் போல் திருப்பி ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சா, அம்மா எனக்கு கஞ்சி செய்யுங்கம்மா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்காக தான் மெயினாக கேழ்வரகு மாவு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கேழ்வரகு மாவு வச்சு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வந்து பாப்பாவுக்கு ஸ்வீட் போட்டு செய்ய போகிறேன். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூழ் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். பாப்பா வந்து இந்த பழைய ஸ்கூல் பேக்லேயே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் முன்னாடி மொதல் நாள் வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனாலும் வந்து அந்த மனசு கேட்கவே கேட்காதுல, புது பேக்கை பார்த்துட்டா விடுமா, நம்மளாம் இருந்தாலும் அது மாதிரி தான் ஆசைப்படுவோம். பாப்பா வந்து காலையிலே வந்து நான் எழுந்திரிக்கிறப்ப என் கூடவே வந்துட்டு, அம்மா அந்த புது பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டாம்மா, இன்றைக்கி ஒரு நாள் எடுத்துகிட்டு போயிட்டு நாளையிலேருந்து பழைய பேக் எடுத்துகிட்டு போகிறோமா இதையே சொல்லிவிட்டு பின்னாடியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி ஃபஸ்ட் நாளே வந்து மனசு கஷ்டத்தோடு கிளப்பி அனுப்பி விட வேணாம், ஆசைப்பட்ட மாதிரியே கிளம்பட்டும்னு சொல்லிட்டு சரி உன் புது பேக்லேயே எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதான் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இப்போ எடுத்துகிட்டு போனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கண்டினியூவாக புது பேக் எடுத்துகிட்டு போனாங்க. ரெண்டாவது நாள் ஈவினிங் வரப்போ வந்து பார்த்தா பேக் ஃபுல்லாக இங்கு. எப்படி ஃபுல்லாக இங்க் ஆனிச்சு அப்படின்னு கேட்டால் நாங்கள் இங்க் வச்சு விளையாண்டோன்னு. நான் வாங்கி கொடுத்தது கேட்ரிட்ஜ் பென் தானே, எப்படி இங்க் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, பென் எதுவும் லீக் ஆகுதா அப்படின்னு கேட்டால் பக்கத்தில் இருக்க பொண்ணு வந்து இங்க் போ நார்மல் பென்னு அதை ஓப்பன் பண்ணி கீழே கொட்டிட்டாங்க, விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா. நீ எங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே விளையாடுறப்ப அப்படின்னு. ஊற்றுனதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னா. அதுக்கு மேலே நம்மளாலேயும் மறுவார்த்தை பேச முடியாதா, குழந்தைங்கள என்ன சொல்ல முடியும். சரி விடுங்க, ரெண்டே நாளில் பேக்கை வாஷ் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண போட்டுட்டு திருப்பி பழைய மாதிரி இப்போ பழைய பேக்கே வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
இந்த சம்மர் ஹாலிடேல வந்து நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்லாம் கூட நாங்கள் முழிச்சிருப்போம், படம்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் காலையில் நல்லா தூங்கிட்டு ஒம்போதரை மணிக்கெலாம் கூட எழுந்துட்டு இருந்துட்டோம். எங்கே திருப்பி ஸ்கூல் க ஸ்டார்ட் ஆனதும் கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு நினச்சா கரெக்டாக நம்ம நைட்டு எட்டு எட்டரைக்கு பாப்பா வந்து படுக்க சொல்லிட்டோம். அதனால் காலையில் நம்ம எழுந்திரிக்கிறப்ப ஆறு மணிக்கெலாம் எழுந்தாச்சு. நாங்களுமே வந்து இப்போ எட்டு எட்டரைக்கெலாம் அந்த ஒரு மூணு நாளாக இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. தூங்கிட்டு காலையில் ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து அலாரம் வச்சுருப்பேன். அந்த அலாரத்துக்கே வந்து எழுந்துடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு தான் அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். கேழ்வரகு கூழ் செய்கிறதுக்கு வந்து இப்போ சின்ன வெங்காயம் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். கூழ் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு வந்து அது நல்லா ஆறணும். அதனால வந்து எப்போவுமே இது செய்ய போகிறீங்கன்னா காலையிலே வந்து ஃபஸ்ட்டு அதை கிண்டி அதை ஆற விட்டுருங்க. நானும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு அடுப்பில் சாதம் வச்சுருந்தேன், ஒரு சைடு பால் வந்து காய்ச்சினேன். பாப்பாவுக்கு வந்து ஸ்வீட் போட்டு தான் செய்ய போகிறோம். தேங்காய் வந்து நான் வாங்கி வைக்கல, அதனால் தேங்காய் பால் இல்லாமல் நார்மல் பால் வந்து ஆட் பண்ணி தான் நான் வந்து அன்றைக்கி கஞ்சி செஞ்சு கொடுத்தேன். கேழ்வரகு மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு மூணு செம்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தேன். ஒரு பக்கம் நம்ம வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த ஈ தொந்தரவு நம்மளை விடுமா, துரத்தி துரத்தி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு ஈ மட்டும். அதை துரத்தி விட்டுட்டு இங்கிட்டு வச்சா அங்கிட்டு வந்துடுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் அறிபறியில் எல்லாத்தையுமே வந்து பாத்திரங்களை கரெக்டாக மூடி வச்சு மூடி வச்சு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சைடு நம்மளுக்கு ஆறவும் செய்யணும். கேழ்வரகு கூழ் மாதிரி நம்ம கிண்டி வச்சுருக்கோம்ல, அது ஆறுனா தான் அடுத்த கூழுக்கு அதை கரைக்க முடியும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் திறந்து தான் வச்சுருந்தேன். அந்த ஒரு ஈ மட்டும் என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதை ஒரு பக்கம் துரத்தி விட்டுட்டே சமையல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். தேங்காய் பால் இல்லாமல் வெறும் பால் வந்து ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையும் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்து ஸ்வீட் கஞ்சி வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணி காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டேன். காலையில் நம்ம வந்து சமையல் பார்த்துட்டு இருக்கப்ப பாப்பா வந்து நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட்டு தான். எல்லாமே ரெடியாக அவங்களே கிளம்பிக்குவாங்க, ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிக்குவாங்க. டைம் மட்டும் போடுறதுக்கு தான் அவங்களுக்கு சிரமன்றனால அது மட்டும் நான் போட்டு விடுவேன். அப்புறம் ஹேர் ஸ்டைலுக்கு நம்ம தலையை மட்டும் பேண்ட் போட்டு விடணும். அதுக்கப்புறம் மேக்கப்லாம் அவங்களே வந்து போட்டுக்குவாங்க. கேழ்வரகு கூழுக்கு வந்து மொதல் நாள் வடித்த சாதம் வந்து இருந்தது. அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த பழைய சாதத்தை த கையால் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கிறேன். ச பழைய சாதத்தில் இருந்த தண்ணியும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். அப்பப்போ இடையில பிசைகிறப்பே தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்க போகிறேன். சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, தயிர் ஒரு நாலஞ்சு ஸ்பூனு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டு கையாலே நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கு அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் தயிர்லாம் நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கேழ்வரகு கூழ் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல ப்ளைனாக, அது கூட வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட போகிறோம். சூப்பரான கேழ்வரகு கூழ் செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணது இருக்குது. அது வந்து வச்சுட்டு சாப்பிட்டுக்க போகிறோம்.
பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜுக்கு வந்து போக போகிறோம். அதனால் லஞ்சுக்கு வந்து அவளுக்கு மட்டும்தான் சாதம் வந்து கலரணும். ரொம்ப பெருசாக எதுவும் முத நாள்லாம் பிளான் பண்ணி வைக்கல. பாப்பாக்கிட்டே வந்து காலைல எழுந்து கேட்டுக்கலான்னு இருந்தேன். அவள் வந்து ஏன்னா ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. பீட்ரூட் சாதமா இல்லை கேரட் சாதமா அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு கேரட் சாதம் கேட்டாச்சு. சைடிஷ்க்கு என்ன பொரியல் பண்ணி தரட்டும்னு கேட்டால் வீட்டில் இருக்க காயெல்லாம் விட்டுட்டு இல்லாத காயே தான் வேணுமா, வெண்டைக்காய் பொரியல் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. ஹஸ்பண்ட் வந்து நான் வாங்கி தரேன் அப்படின்னாங்க. அவங்க இருந்ததுனால போச்சு. அவங்க இல்லை அப்படின்னா நான் வந்து இதுக்காக மெனக்கட்டிலாம் போய் எடுத்து செய்ய மாட்டேன். வீட்டில் இருக்க காயில் ஏதாவது ஒன்று ஆப்ஷன் கொடுத்து இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுட்டு டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவேன். ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒருத்தவங்க வீட்டில் காய்கறி வந்து தள்ளுவண்டியில் போட்டு சேல் பண்ணுவாங்க. அவங்க காலையில் மூணு மணிக்கெலாம் எழுந்து போவாங்க. அந்த அண்ணா பார்த்திங்கன்னா அவங்க மூணு மணிக்கெலாம் எழுந்து போய் மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறிலாம் வந்து வாங்கி அதை மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கேருந்து வந்து இங்கே தள்ளுவண்டியில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ஆறரை மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு ஏ தெரு தெருவாக அப்படியே லைனாக போயிட்டு சேல் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஒரு எட்டரை எட்டே முக்கால் கிட்ட தான் ரிட்டன் வருவாங்க. அவங்கக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோன்னு ஹஸ்பண்ட் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா காலையிலே ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. காலையில் என்ன காய் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெனு பிளான் பண்ணுறதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது எப்போவுமே. அதனால நான் வந்து முத நாளே வந்து வாங்கி வச்சுக்குவேன். கேரட் சாதமாக இருக்கட்டும், வெண்டைக்காய் பொரியலாக இருக்கட்டும், அவளுக்காக மட்டும்தான் ரெடி பண்ணுறோம் அப்படின்றப்ப எதுவுமே பெருசாக அதில் ஆட் பண்ணக்கூடாது. தாளிப்புக்கெல்லாம் ஏதாவது ஆட் பண்ணோன்னா கடுகு கிடக்குது, கருவேப்பிலை கிடக்குதுன்னு புலம்பி தள்ளிடுவாங்க. அதனால் ப்ளெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு கேரட்டை துருவி போட்டு அது கூட உப்பு சேர்த்து வதக்கியிருந்தேன். ரொம்ப சப்புன்னு இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் காரம் இருக்கணுங்க. அதுக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருந்தேன். ஏன்னா அப்போ தான் கிளறினதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துடலாம். சாதத்தை கிளறிட்டு அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் முடிக்கலான்ட்டு அதை ஒரு பக்கம் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுலேயும் பெருசாக எதுவும் ஆட் பண்ணலை. வெங்காயத்தை மட்டும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். உப்பு சேர்த்துருந்தேன். வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் மேலே அப்புறம் ஊற்றி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து மாம்பழம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் மொதல் நாள் வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ரெண்டு மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபான்னு இருந்துச்சு. ரெண்டு மாம்பழமே ஒரு கிலோ விட கொஞ்சம் கூட இருந்ததுனால நூற்றி முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சீசன் முடிய போகுன்றதுனால எல்லாம் ரேட்டு ஏறிட்டுருக்கு. இருந்தாலும் ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு ஆஃப் கட் பண்ணி பேக் பண்ணேன். அப்புறம் வந்து மதியானம் ஒரு பிரேக் வரும், அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு சுமார் நாலு நட்ஸு, கேஷ்யூவும் பிஸ்தாவும் வந்து எடுத்து அதை தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணியாச்சு. லாஸ்ட் இயர் பாப்பா யூஸ் பண்ணிகிட்டு இருந்த லஞ்ச் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிட்டு வந்து லூஸ் ஆகிடுச்சு. அதனால் எது வச்சாலும் கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னா நார்மல் பாக்ஸஸ்லேயே வந்து நான் இன்றைக்கி பேக் பண்ணுறேன். இந்த டைம் ஸ்கூலுக்காக நான் புதுசாக பாப்பாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கல. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அவளோட பர்த்டே டைமில் சர்ப்ரைஸாக அவளுக்கு அவளுக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் கிஃப்ட்டாக அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் வீட்டில் இருக்க லஞ்ச் பாக்ஸ்லேயே தான் வந்து பேக் பண்ணேன். டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த பெண்ணில் தான் இப்போ வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டேபிள்ஸ் வந்து எழுதுமான்னு, ஏன்னா எல்லாம் மறந்து போயிருக்கும் லீவில். அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் டெய்லியும் காலைல படிக்க சொல்லலான்னு எனக்கு டூ த்ரீ மட்டும் படித்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதான் எழுதிட்டு இருந்தா. பென் புது பென்றதுனால எழுதி ப்ராக்டிஸ் பண்ண மாதிரியும் இருக்கும் அப்படின்ட்டு எப்படி எழுதுமா அப்படின்னா நல்லா எழுதுதுமா அப்படின்ட்டு எழுதிட்டு இருந்தா. அப்படியே நான் வந்து டக்குன்னு கவுண்டர் டாப்லாம் ஒரு ரவுண்டு சாதம் அது இதுன்னு ஒன்று ரெண்டு சிந்தி இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே வைப் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நானும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன்.
கிளம்பியாச்சா? ஃபஸ்ட் டே ஸ்கூல் ஜாலியாக போவீங்களா? ம், ஃபஸ்ட் டே மட்டும்தானா? அதுக்கப்புறமாம்மா? ம்.
மொதல் நாள் வந்து சாரீ கட்டிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் காலையில் எழுந்ததுக்கப்புறம் மனசு மாறிடுச்சு. அதனால் சுடிலே வந்து கிளம்பியாச்சு. இதான் என்னோடய சிம்பிளான அவுட்ஃபிட். பூ மட்டும் மிஸ்ஸிங், போகிற வழியில் வாங்கி வச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான். இதோட இந்த vlog end ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.